வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏக்கரா பதினோரு சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா உடுமலை அடுத்து புக்குளங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. கட் ரோடு பேஸே அமைஞ்சிருக்குதுங்க பூமி. ரோடு பேஸ்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடி பக்கம் வருங்க. ரோடு பேஸ் காட்டுற பாருங்க, முந்நூறு அடிக்கு மேலே தான் வருங்க. உடுமலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கிலோமீட்டர் தொலைவில் இந்த லேண்ட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல்லாக சோளக்காடுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் வந்துருங்க, சரி கூட்டுங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா செக் டேம் ஒன்று இருக்குதுங்க. தண்ணி பிரச்சனை என்றைக்கு வராதுங்க. மண் வந்து களிமண் தாங்க. ஃபுல்லாகவே மக்காச்சோளம் போட்டிருக்காங்க. அந்த லாஸ்ட் பார்த்தீங்கன்னா அந்த தென்னை மரத்து வரைக்கும் வருங்க. இதே கிணறுங்க. தண்ணி பார்த்தீங்கன்னா மேலாலே இருக்குங்க, தெரியுது பாரு. போர்வெல் கிடையாதுங்க. இந்த சோளக்காடு ஃபுல்லாக வந்துருங்க. அந்த லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பென்சிங் தெரியுது பாருங்க, அது வரைக்கும் வருங்க. மொத்தம் ஆறு பதினொன்றுங்க. அதில் மூன்றரை ஏக்கரா தனியாகவும் மீதி வந்து பிரிச்சும் கொடுத்துர்லாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து நாற்பத்தி அஞ்சு ரூபா சொல்கிறாங்க. லேண்டு வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க.
இந்த லேண்டுக்கு வந்து பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயுங்க. இந்த பெரிய சோளக்காடு ஃபுல்லாக வந்துருங்க. உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு ஆறு கிலோமீட்டருங்க. புக்குளங்கிற ஏரியாவில் லேண்டு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. பெதப்பட்டியிலேருந்தும் பக்கங்க, ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் வருங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுற அப்படின்னா தாராளமாக பண்ணிக்கலாங்க. ஊரை ஒட்டி அமைஞ்சிருக்குது பூமிங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.